Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம என்ன நடந்தாலும் நல்லதாக நடக்க இரவு தூங்குவதற்கு முன்பும் காலை தூங்கி எழுந்ததும் இந்த வார்த்தையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம பேசுகின்ற வார்த்தையை நம்ம வீட்டில் ஒவ்வொரு ஒரு துரும்பும் கவனிக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த தீய சொற்கள், கடுமையான சொற்கள், அபசகுனமாக பேசுவது, அடுத்தவர்களை பழிப்பது, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கெல்லாம் இதுதான் அர்த்தம். நம்ம என்ன சொல்கின்றோமோ என்ன செய்கின்றோமோ அதுதான் நடக்கும். அதனால் எப்பொழுதும் நல்லதே நம்ம பேசணும், நல்லதே நினைக்கணும். அது தானாக நம்மளுக்கு நடக்கும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால் நம்ம சொல்வதும் நம்ம செய்வதும் கண்டிப்பாக நம்மை சேரும். அப்படி உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் தினமும் இரவு தூங்கும் பொழுதும் தூங்கி எழுந்ததும் சொல்லி பாருங்கள். ஒரு மேஜிக் கண்டிப்பாக நிகழும். அது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நம்ம ஒரு விஷயத்தை திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது, நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது, நமது மனமும் நமது அந்த மூளையும் நமது எண்ணங்களும் அந்த பிரபஞ்சமும் அதை உன்னிப்பாக கவனித்து கொண்டு இருக்கும். அதனால தான் அந்த விஷயங்கள் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த பிரபஞ்சத்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கின்றது. நம்ம என்ன கேட்டாலும் அதை கண்டிப்பாக திருப்பி கொடுக்கும். அதனால தான் நல்ல விதமாக எப்பொழுது என்ன நடந்தாலும் பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நான் சந்தோஷமாக இருக்கேன், இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நான் முழு ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்றத நீங்கள் சொல்லி இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் தான் இன்றைக்கி இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் தினமும் அந்த இரவு தூங்கும் பொழுதும் சரி, காலையில் எழுந்த பொழுதும் சரி, இதை சொல்லணும்னு சொல்லியிருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இரவு தூங்கும் பொழுது கடைசியாக நம்ம என்ன சொல்லி என்ன நினைத்து கொண்டு தூங்குகின்றோமோ அதை தான் நம்மளுடைய ஆழ் மனதில் அப்படியே பதிந்துவிடும். அதே போல் காலையில் எழுந்ததும் நம்ம எந்த பிரச்சனையோ எந்த ஒரு செயலோ செய்யாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நம்மளுடைய அந்த மனம் அந்த தூய்மையாக இருக்கும் பொழுது அதை சொல்லும் பொழுது நிச்சயமாக நீங்கள் நைட்டு என்ன நினச்சிட்டு அதை தூங்குறீங்களோ, காலையில் என்ன நினச்சிட்டு அதை சொல்கிறீங்களோ அது அப்படியே உங்களிடம் வந்து சேர்ந்துவிடும். அதை போல தான் இந்த ஒரு மந்திர வார்த்தையை நம்ம சொல்ல போகிறோம். அது இந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி சகலரும் வசி. வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி சகலரும் வசி. கேட்பதற்கே சொல்வதற்கே நம்மளுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த எதிர்ப்பும் இருக்காது.
எந்த ஒரு குறையும் வந்து இருக்காது. யாருமே உங்களை வந்து எடுத்தெறிஞ்சு பேச மாட்டாங்க. இதை நீங்கள் சொல்லி சொல்லி வர வர எல்லாமே உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடும். அதே போல் உங்ககிட்ட அந்த இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களிடம் வந்து அப்படியே வந்து இருக்கும். தீய குணங்கள் எதுவும் உங்களை வந்து நெருங்காது. மேலும் உங்களிடம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்கிட்ட பணம் நிறைய இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதே போல் நம்மளுக்கு வந்து இந்த விஷயம் நல்ல விஷயம் நடக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும், அந்த மாதிரினா நீங்கள் நினச்சிட்டு இருக்கும்போது அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் ஒரு சிலர் வந்து நம்மளை வந்து ஒரு உதாசீனப்படுத்துறது, ஒரு நம்ம சொல்கிறத என்ன நம்ம பிடிக்காதுன்றதுக்காக நம்ம என்ன சொன்னாலும் அதற்கு வந்து மறுப்பு தெரிவிப்பார்கள். அப்படி இருப்பவர்கள் கூட நீங்கள் சொல்வதை வந்து ஆமோதிக்கும் ஒரு காலம் வந்து கண்டிப்பாக இந்த மந்திர வார்த்தை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இந்த வார்த்தையை நீங்கள் தினமும் இரவு தூங்கும் பொழுது ஒரு 10 நிமிடம் சாப்பிட்டு தூங்குறதுக்கு ஒரு 10 நிமிடம் நீங்கள் வந்து ரிலாக்ஸாக இருக்கணும். அதை வந்து ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டோ ஏதாவது பிரச்சனையை நினச்சிக்கிட்டோ நீங்கள் வந்து இருக்கக்கூடாது. தூங்குறதுக்கு முன்னாடி ஃப்ரீயாக இருங்க. அப்போது அந்த தூங்குறதுக்கு முன்னாடி படுக்கையில் அமர்ந்தபடியோ அல்லது படுத்தபடியோ நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இதுக்கு வந்து எந்தவித கட்டுப்பாடோ விதிமுறைகளோ கண்டிப்பாக கிடையாது. அது வந்து இதில் ஒரு பெரிய விஷயம். அதனால் நீங்கள் கண்களை மூடி சொல்லலாம், இந்த பிரபஞ்சத்தை மனதில் நினைத்து கொண்டு சொல்லலாம், இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை நினைத்து கொண்டு சொல்லலாம். எப்படி சொன்னாலும் இந்த அற்புதமான மங்களகரமான இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது அது வந்து கண்டிப்பாக உங்களுக்குள் ஒரு தைரியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். நீங்கள் என்ன சொல்லி அதை நினச்சி சொல்கிறீங்களோ அது கண்டிப்பாக அப்படியே உங்களிடத்தில் வந்து பெருகி கொண்டே போகும். இதை வந்து நீங்கள் சொல்லி பாருங்கள். அதே போல் காலையில் எழுந்ததும் நீங்கள் வந்து பல்லு விளக்கணும், முகம் கழுவணும் அப்படிலாம் கிடையாது. படுக்கையை விட்டு எழுந்தவுடன் நீங்கள் வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லலாம். இது எத்தனை முறை அப்படின்றது உங்களுடைய இஷ்டம். இதை வந்து எந்த ஒரு கட்டுப்பாடோ விதிமுறையோ இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ நீங்கள் அத்தனை முறை சொல்லலாம். சொல்ல சொல்ல உங்கள் மனது வந்து அமைதியடையும். உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக மாறுவதை நீங்களே வந்து பார்ப்பீங்க. அது வந்து ஒரு மனதிற்கு ஒரு ரிலாக்ஸை வந்து உங்களுக்கு கொடுக்கும், நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும், ஒரு இனம் புரியாத சந்தோஷத்தை, ஒரு மன நிம்மதியை கண்டிப்பாக இந்த மேஜிக் வார்த்தை கொடுக்கும். அதே போல் இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களிடம் ஒரு புத்துணர்ச்சி வந்து கண்டிப்பாக ஏற்படும். நம்மக்கிட்ட வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம மனது வந்து நம்ப ஆரம்பித்து விடும். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லியவுடன் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு இரவும் சரி காலையில் எழுந்ததும் இந்த வார்த்தையை சொல்லியவுடன் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்றதையும் சொல்ல மறக்காதீங்க. நீங்கள் இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக பலவித நல்ல மாற்றங்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அது அப்படியே கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே பாசிட்டிவாக நடக்க இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நிறையவே கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.